வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான் அரசியலுக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், வறுமை, கொடுமை, தற்குறித்தனம் இதெல்லாம் ஒழிக்க ஒழிச்சு மக்களை வந்து சமநிலைப்படுத்த ஒரே ஒரு அரசியல்வாதியை நீங்கள் காட்டிடுங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாதுங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கி வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அதாவது பணம். அதாவது இந்த மனுஷன் இயற்கையில் பரிணாமத்தில் உருவான அந்த மனுஷன் மட்டும்தாங்க இயற்கை பரிணாமத்தில் ஒருபோதும் ஒரு காலமும் ஒரு நேரமும் உருவாகாத பணத்தை உருவாக்கிட்டு இயற்கையில் உருவான அத்தனைக்கும் அந்த பணத்தை விலை மதிப்பாக வைக்கிறான். அந்த பணத்துக்காக பல பேர் கூலிப்படைன்ற பேரில் இன்னொருத்தனை கொல்றான். அதே பணத்துக்காக எந்த ஒரு உயிரினமும் இன்னொரு உயிரினத்துக்கிட்ட வேலை செய்கிறதே இல்லை. அந்த பணத்துக்காக, அந்த பணம் இருந்தால் நம்ம அடிப்படை தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலான்றதுக்காக மனிதன் மட்டும்தான் அப்படி ஒரு மானங்கெட்ட மடத்தனமான இன்னொருத்தங்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு கீழ்த்தரமான ஒரு பணியை செஞ்சுன்னுக்கிற ஒரு உயிரினம் எது அப்படின்னா மனுஷன் மட்டும்தாங்க. அரசியல்ன்ற பேரில் பல பேர் மக்கள் குடியை கெடுக்கிறது அந்த பணத்துக்காக தான். பணத்துக்காக கணவனுடைய கஷ்டப்பட முடியாது, சொகுசு வாழ்க்கை வாழலான்னு பணங்கிறவங்ககிட்ட ஓடி போகிற எத்தனை பெண்கள் பணத்துக்காக என்னடா எவ்வளோ கஷ்டப்படுறதுன்னு தன்னுடைய சுய மானத்தை விட்டு, அதாவது அதுதான் இந்த என்ன அது தொழில், விபச்சார தொழில் செய்யக்கூடியது. பணத்துக்காக இன்னொருத்தனோட குடியை கெடுக்க வேண்டியது, பணத்துக்காக துரோகம் பண்ண வேண்டியது, பணத்துக்காக என்ன வேணாலும் பேசி பணத்துக்காக சரியில்லாத அரசியல்வாதிகளுக்காக மேடை போட்டு பேசிக்கிட்டு பணம் வாங்கிட்டு பேசக்கூடிய தற்குறிகள் பணத்துக்காக என்ன வேணால் செய்கிறானுங்க. பணத்துக்காக ஐயோ கடவுளே, பணத்துக்காக அந்த மனுஷன் எந்த லெவலு என்ன வேணால் பண்ணுறானுங்க. பணம் பணம் பணம். அடேய், இயற்கையில் உருவான மனுஷன் மட்டும்தான்டா இயற்கையில் ஒருபோதும் உருவாகாத பணத்தை உருவாக்கி வச்சு நாசமாக போகிறீங்க. நான் மட்டும் அரசியலுக்கு வந்தேன்னா அந்த பணம் அப்படின்றத ஒரு விஷயமே ஒழிச்சு ஒழிச்சிருவாங்க. ஏங்க, பணம்ன்றது ஒன்று இல்லாமலே மக்கள் வந்து சிறப்பாக வாழ்கிறதுக்கு உண்டான அரசியலை செய்ய முடியும். அப்படி ஒரு அரசியலை அந்த ஒரு அரசியல்வாதியால் செய்ய முடியுமா? சவால் கூட சொல்லுங்க பார்க்கலாம். நான் சவால் விடுறேன்.